இனி யார் தடுத்தாலும் சரி, என் செல்ல பிள்ளையே, உனக்கு தர வேண்டியதிலிருந்து நான் உன்னை விட்டு விலகுவதே கிடையாது. உன் வாழ்க்கையை நான் இப்பொழுது உனக்காகவே நிரந்தரமாக்க வந்து இருக்கும்போது நீ இதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டவே வேண்டாம். வருவது எல்லாம் வந்து விட்டு போகட்டும். உன் வாழ்க்கையின் தேடலைத்தான் நான் இங்கு உனக்கு குறித்துவிட்டு வந்து இருக்கின்றேன். உனக்கு கண்ணீர் வர வைத்தவர் எந்த நிலையில் இருக்கின்றார் என்று உண்மையை சொல்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் நல்லுள்ளத்தை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் உன்னை எப்படியாவது துன்புறுத்த வேண்டும் என்றல்லவா இங்கு செயல்பட்டு கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது அந்த செயலுக்கு பின்னால் நான் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தானே வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, அவர் கண்ணீர் வர வைத்து விட்டு சென்று விட்டார். இப்பொழுதும் நீ என் மீது கருணை காட்டவில்லை என்றால் என் வாழ்க்கை என்னாகுமோ என்று தானே யோசிக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, சிந்திக்காதே. உனக்கான நலனை கருத்தில் கொண்டுதான் இனியும் நான் அப்படியே விடக்கூடாது என்பதற்காக இங்கு அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உனக்காக யாருமில்லை என்றதை நீ சொல்வதை நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. ஏனென்றால் நான் தான் உனக்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேனே. நடக்கின்ற தருணத்தில் எல்லாம் அவர் இப்பொழுது தெரியாமல் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்வதற்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்காக யாருமில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் காலத்தை எல்லாம் தாண்டி உனக்காக யாரோ ஒருவர் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். உன் வாழ்க்கையாக இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்று சொல்வதற்காக வந்து இருக்கின்றேன். என்னை நீ நம்பிக்கை கொள், தீர்க்கமாகவே நம்பிக்கை கொள். என் வாழ்க்கை இப்படியே சென்று விட்டதோ என்று யோசிக்க வேண்டாம். வாழ்க்கையே முடிந்துவிடும் நிலை இருக்கிறதே என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எந்த நிலைக்கு போனாலும் உன்னை ஒரு பொழுதும் நான் தள்ளப் போவதே கிடையாது. நிச்சயமாக உனக்கானதை மீட்டு கொண்டு வரத்தான் போகிறேன். உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தத்தான் போகிறேன். உனக்கு வேண்டியதை நான் தந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். துன்பங்கள் வந்த போதிலும் துணை இருக்க இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் மட்டும் தெளிவாகவே இரு. நீ நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் எல்லோருக்கும் முன்னால் உன் புன்னகையை மட்டும் நீ காண்பித்து கொண்டு இருக்கின்றாய். இரவினிலே தனியாக அழுது கொண்டு இருப்பதை நான் எப்படி பிள்ளையை அறியாமல் இருந்து கொண்டு இருப்பேன்? கண்டிப்பாக நான் உன் தேவையை அறியாமல் இருப்பேனா? உனக்கான வெற்றியை நான் தருவதென்று உணர்ந்துவிட்ட பிறகும் நீ எதை பற்றியுமே சிந்திக்கவே வேண்டாம். உன்னுடைய அனைத்து பாரங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன் பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் எவ்வித இடையூறுமின்றி உன்னை கரை சேர்ப்பதற்கும் தானே நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் கடமைதானே. நீ நம்பிக்கை இழக்காமல் உறுதியோடு இரு. இனி வருவது உன்னுடைய காலம் என்று எனக்கு தெரியும். உனக்கு துணையாக நான் இருப்பது என்று உனக்கும் தெரியும். நாளை ஜெயிப்பது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். அது நம் இருவருக்கும் புரிந்துவிட்டது. இனி உன் வைராக்கியத்தை எல்லாம் விட்டு விடாதே. உன்னை கண்ணீர் விட வைத்தவரை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உனக்கா கவலையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உன் கஷ்டத்தையும் கவலையும் தாண்டி இனி உனக்கு வெற்றியை தருவது நானாகத்தானே இருக்கப் போகிறேன். என் பிள்ளையே, என்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தானே என்னிடம் நீ வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் கரை சேர்க்காமல் விட்டு விடுவேனா? எல்லாம் எப்படியும் நடக்கும் என்று அலட்சியமாக நீ விட்டு விடாதே. உனக்கான வழிமுறைகளை நான் உனக்கு காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை என்று எண்ணிக்கொண்டு நீ தினமும் அழுது கொண்டு இருக்காதே. உன்னுடைய தேடலில்தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையின் தேடல் என்பது மிக மிக முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தின் அர்த்தங்களை நான் உனக்கு காண்பிக்க வந்து இருக்கின்றேன். எந்த பிரச்சனைக்கு போராடுவது என்று தெரியாமலே நீ சிக்கி திணறிக் கொண்டு இருக்கின்றாய். எத்தனை விஷயங்களை சமாளிப்பது என்று நீ யோசிக்கின்றாய். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் நியாயம்தான். என் கண்ணே, உன் வாழ்க்கையின் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் உன்னை என் கரம் கொண்டு காப்பாற்ற வந்து இருக்கின்றேன். அதை விரைவில் நீ உணரக்கூடிய காலம் வரும். உன்னுடைய மன கஷ்டம் தீரத்தான் போகிறது. உன்னுடைய மன கஷ்டம் குறையத்தான் போகிறது. உன் போராட்ட களம் இங்கு சந்தோஷ களமாக மாறத்தான் போகிறது. என் கண்ணின் மணியே, உன்னை பலவிதமான பிரச்சனைகள் இங்கு சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நினைத்து யாருக்கும் தெரியாமல் நீ இரவினில் புலம்பி தவிப்பது நான் பார்க்காமல் இல்லை. என் குழந்தை அழுவதை பார்த்து எப்படி நான் இங்கு உனக்கானதை செய்யாமல் இருப்பேன்? உன் பிரச்சனையை தான் என் கையில் எடுத்து அதை தீர்க்க தீர்க்கமான முடிவையும் எடுத்து விட்டேன். உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்கு வந்து இருக்கின்றேன். நிச்சயமாக இந்த தாயிடம் நன்றி கூறும் தருணத்தையும் உனக்கு உணர்த்தி விட்டேன். இந்த தாயை நம்பி முழுவதுமாக நீ சரணடைந்து பார். சங்கடங்கள் நீங்கத்தான் போகிறது. உன் சந்தோஷம் பெருகத்தான் போகிறது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைக்கத்தான் போகிறேன். அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். நீ நம்பிக்கையும் இழக்கவே வேண்டாம். நடந்ததை நினைத்தும் நீ வருந்தி அழாதே. இதனால் ஒரு பயனும் உனக்கு கிடையாது.
நீ தேம்பி தேம்பி அழுவதனால் என் மனம்தான் இங்கு உடைந்து கொண்டு இருக்கின்றது. கவலையில் உன்முகம் களை இழந்து கொண்டு இருக்கின்றது. நீ அழுததெல்லாம் போதும். இனி உனக்கு மட்டும்தான் நான் இன்பத்தை கொடுக்கத்தான் போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. உனக்கு மகிழ்ச்சியான தருணம் காத்து கொண்டு இருக்கின்றது. நீயே உன்னை தயார்படுத்திக்கொள். உனக்கு வருகின்ற காலத்தை வசந்த காலமாக மாற்றுவதற்கு நான் இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி தங்கமே யோசிக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கை ஜெயிக்கின்ற தருணத்திற்குத்தானே இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் இனி எது நடந்தாலும் அதற்கு முழுவதுமாக நானே இங்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேனே. என் பார்வை எப்பொழுதும் உன் மீது தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ என்னை நேசிக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உன்னை எங்கனம் கைவிடுவேன்? என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என்னுடைய அன்பும் அருளும் ஆசையும் உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்படவே வேண்டாம். நீ எதற்கும் கலங்கவே வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றி வைக்கத்தான் போகிறேன். என்னை அனுதினமும் உறுதியாக வணங்கிவிட்டு போ. பொறுமையோடு வணங்கிவிட்டு போ. நிச்சயம் உன் பிரச்சனையை தீர்க்க நான் வந்து இருக்கின்றேன். இனி மிகவும் நன்றாகத்தான் வாழப்போகிறாய். சகல சௌபாக்கியத்தோடு சந்தோஷமான வாழ்க்கையைத்தான் வாழப்போகிறாய். உனக்கு போதுமான அளவுக்கு நான் ஆறுதல் வார்த்தையை கூறிவிட்டேன். இனி அந்த ஆறுதல் வார்த்தைகள் தேவைப்படாது. என் கண்ணின் மணியே, நீ காத்திருந்ததற்கான பலனை எல்லாம் இப்பொழுது உன் கையிலே கொடுக்கத்தான் போகிறேன். இனி உன்னை நான் உனக்காக எதற்காகவும் காத்திருக்க வைக்கப் போவதே கிடையாது. என் செல்ல குழந்தையே, இனி எப்படி உன்னை காக்க வைப்பேன்? எல்லாம் உன் கரம் பற்றி தருவதற்கு நானே வந்திருக்கும் போது நிச்சயமாக நீதான் வெல்வாய். ஓம் வராகி தாயே போற்றி.